அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் என்ன இருக்குன்னா, சீமான் இந்த பக்கம் பிரதமர் நடந்து வர்ற மாதிரி. அதில் என்ன சார், தமிழின் பெருமையை பிரதமர் உயர்த்தி பிடிக்கிறார். பிரதமர் தனது வெளிநாட்டு பயணங்களில் தமிழின் பெருமையை தொடர்ந்து உயர்த்தி பிடிக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. அது யார் போட்டிருக்காங்கன்னா, பாலிமர் நியூஸ் போட்டிருக்காரு. அப்போ இங்கே இந்த பாலிமர் செய்தி, பாலிமர் நியூஸ்கார் என்ன சொல்ல வர்றாருன்னா, சீமான் வந்து பிரதமரை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுகிறாரு, அவர் போகிற இடமெல்லாம் தமிழின் பெருமையை உயர்த்தி பேசுகிறாரு, எப்படியா இந்த பிரதமர் நம்மளுக்கு அமைஞ்சிருக்காரு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை பாலிமர் நியூஸு போட்டிருக்கு. ஆனால் அதை பார்க்குறம்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, சீமான் வந்து எப்படி பிஜேபி பக்கம் போயிட்டார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு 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 காட்சி, ஒரு அமைப்பு உண்டாகும், செட்டிங் உண்டு பண்ணுறாங்க. ஆனால் அது உண்மை அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்ல வர்றாரு, அது சீமான் அண்ணன் என்ன உண்மையிலே சீமான் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய மொழிகளின் தொன்மை, இந்தியாவில் மொழிகள் இருக்குல்ல, அந்த மொழிகளின் தொன்மையை வந்து தமிழ்லேருந்து அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பேசுகிறாரு. உலகத்தின் முதல் மொழி, அதாவது முதல் மொழினா சிறந்த தலையாய முதல் மொழி வந்து உலகத்தோட முதல் மொழி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அது எங்களுக்கு இந்தியாவில் இருக்குது, அது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லிட்டு பிரதமர் போகிற இடம்லாம் பேசுகிறாரு. ஆனால் அந்த ஆனான்றது இந்த பாலிமர் நியூஸ்காரவங்கெல்லாம் விட்டுறாங்க வசதியாக. ஆனால் பாராளுமன்றம், இந்தியாவுக்கான பாராளுமன்றம் கட்டி முடிக்கிற போது அந்த பாராளுமன்ற வாசலில் ஆங்கிலத்தில் பெயர் பலகை இருக்குது, சமஸ்கிருதத்தில் பெயர் பலகை இருக்குது, தமிழில் பெயர் பலகை இல்லை. அப்போ தமிழுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. வெறும் சும்மா வெறும் வாயில் தமிழர்களை ஏமாத்துறதுக்காக நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசினா பத்தாது, உண்மையிலேயே நீங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசினது. அதை இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாடு நுனி புல்லை மேய்கிற மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நியூஸை போடுறாங்க. ஒரு காலத்துலேயும் சீமான் வந்து பிஜேபியோட பி டீமாக போக மாட்டார். அது நடக்காத காரியம். ஏன்னா வந்து தமிழர்களுக்கும் தமிழுக்கும் காங்கிரஸ் எந்த அளவுக்கு எதிரியோ அந்த அளவுக்கு பிஜேபியும் எதிரி. அது உண்மையாக நிற்காது, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.